Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம ஹேங்கர் செட் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஹேங்கர் செட்லேருந்து ஒரு சில கலெக்ஷன்ஸ் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் தான் இங்கே எடுத்து வச்சிருக்கேன். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கலாம். இது எல்லாமே ரெகுலர் வேருக்கு நம்ம வியர் பண்ணக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸுங்க. ஸோ இந்த சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா form of dola silk saree. So வந்து நல்லா சாஃப்டானாவும் இருக்குது, நிறையா கலர்ஸ் இருக்குது. ரெட்டு, பிங்க்கு, மெரூன்னு நிறையா செம செம கலர்ஸ்லாம் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு அழகான ஒரு மெரூன்லேருந்து ஆரம்பிக்கிறேன். ஸோ இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா ஒரே பேட்டர்ன் நம்ம பார்க்க போகிற சாரீஸ், ஆனால் கலர்ஸ் மட்டும் உங்களுக்கு வேரி ஆகுது. இது முந்தான. ஸோ இந்த சாரியில் வந்து ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜரி லைன்ஸ் வர்றதாங்க ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. சாரியில் வரக்கூடிய உங்களுக்கு பிரிண்டட் கிடையாது, பார்டரில் வரக்கூடிய அதே ஜரி வந்து உங்களுக்கு சாரியில் ஃபுல்லாக அந்த மாதிரி ஜரி லைன்ஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ப்ளவுஸுங்க. சாரீ உள்ளே இருக்கக்கூடிய டிசைன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு சாரீ உள்ளே ஃபுல்லாமே இந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. அந்த டிசைனுக்கு மேலேயுமே வந்து உங்களுக்கு அந்த ஜரி லைன்ஸ் இருக்குது. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது அந்த சாரியை பார்க்குறதுக்கு. அடுத்த கலர் பார்க்கலாம். அழகான பிங்க் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஃபார்ட்டி ருபீஸ் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ். ஸோ இந்த சாரிலையும் எல்லாமே உங்களுக்கு ஒரே பேட்டர்ன் தாங்க, கலர் மட்டும்தான் வேரி ஆகுது. ஸோ இந்த சாரியில் பாருங்கள், இது முந்தான. ஸோ சாரீ ஃபுல்லாமே ஒரு அந்த கோலம் எஃபெக்ட் இருக்குங்க. ஸோ கோலம் எஃபெக்ட் இருக்கக்கூடிய ஒரு சாரின்னே சொல்லலாம். இது ப்ளவுஸு. ஸோ ப்ளவுஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஜரி லைன்ஸ் வருது பாருங்கள். சாரியில் வரக்கூடிய அதே ஜரி லைன்ஸ் ப்ளவுஸ்லேயும் வருது. சாரியில் வந்து உங்களுக்கு பார்டர் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே அந்த பிரிண்டட் டிசைனும் பார்டராக வருது. ஸோ ஒரு டபுள் பார்டர் கான்செப்டில் அந்த லுக் வந்து இருக்குது. ஸோ நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்னாக இருக்குங்க. ரெகுலர் வேருக்கோ ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கோ தாராளமாக அந்த சாரி நம்ம வியர் பண்ணிட்டு போகலாம். ப்ளீட்ஸ் எடுத்து நீங்கள் வியர் பண்ணலாம், ஃப்ளோட்டிங் விட்டும் வியர் பண்ணலாம். ஸோ அடுத்து அழகான ஒரு மயில் கழுத்து ப்ளூ பார்க்கலாம். ஸோ இந்த கலர் தாங்க எனக்கு ஃபேவரட். உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதுதாங்க முந்தான. பாருங்கள், சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இருக்காது. சிங்கிள் பீட் எடுத்து காட்டுறேன், சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இருக்காது. ஸோ டபுள் சைடு பார்டர் வந்துடுது. இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ளே இருக்கக்கூடிய டிசைன் பார்த்துடலாம். சாரீ உள்ளே ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் இதுதான். ஸோ ரொம்ப அழகான சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா பாருங்கள், கஸ்டமர் உடனே இப்போ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கடகடன்னு சோல்ட் அவுட் ஆயிருங்க. ரெண்டாவது வந்து இந்த மாதிரி ஹேங்கர் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அவைலபிள் கேட்கும் போது இருக்காததுக்கு காரணம் வந்து இது லோ ரேஞ்சஸ் ப்ளஸ் இந்த மாதிரி வீடியோ எடுக்கும் போதே கஸ்டமர்ஸ் வந்து எடுத்துடுறாங்க அப்படின்றனால தான் hanger collections வந்து ஃபாஸ்ட் மூவிங் செக்ஷனுங்க, கடகடன் சோல்ட் அவுட் ஆயிரும். அடுத்து நம்ம பார்க்குறது அழகான ரெட். இந்த ரெட்டும் அழகாக இருக்குது, பிங்க்கும் அழகாக இருக்குங்க. வீடியோவில் பார்க்க உங்களுக்கு மோஸ்ட்லி ஒரே மாதிரி லுக்கில் இருக்குது, பட் நேராக நல்லாவே டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. இது வந்து ப்ளவுஸுங்க. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள். ஸோ சாரீ ஃபுல்லாமே அந்த ஜரி லைன்ஸ் கொடுத்துருக்கிறதாங்க அல்டிமேட்டாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஜஸ்ட் ப்ளைனாக இருந்தால் கூட அந்த அளவு அழகாக இருந்திருக்காது. அந்த ஜரி லைன்ஸ் கொடுத்துருக்கிறது ரொம்பவே சாரீ அழகாக என்ஹான்ஸ் பண்ணி காட்டுது. ஸோ கண்டிப்பாக ரெட் லவர்ஸ்க்கு கண்டிப்பாக அந்த சாரீ ரொம்பவே பிடிக்கும். ஸோ இந்த வீடியோவில் பார்த்த சாரீ கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்றதை சொல்லுங்கள். இது பாருங்கள், டார்க்கர் ஷேட் ஆஃப் ஒரு ப்ளூ பார்த்துட்ருக்கோம். ஸோ அதே டிசைன் தான், கலர் மட்டும்தான் உங்களுக்கு வேறு. ஸோ இன்றைக்கி மயில் கழுத்து கலர் ப்ளூ பார்த்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டார்க்கர் ஷேட் ஆஃப் ஒரு இங்கு ப்ளூ. உங்களுக்கு பிளாக் லுக் இருக்கும், பட் பிளாக் கிடையாதுங்க, ஒரு இங்கு ப்ளூ. இது கரு நீலம்.
ஸோ ரொம்ப அழகான சாரீ சிக்ஸ் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு ரெகுலர் வேருக்கு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். சின்ன ஃபங்க்ஷனாலும் கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சாரீ என்ன ஹேங்கர் செக்ஷனில் பார்த்தோம். இந்த மாதிரி ஹேங்கரில் எனக்கு பிடிச்ச சேலைகள், புது அரைவல்ஸ் என்னெல்லாம் வந்திருக்கெல்லாம் தொடர்ந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.